எப்படி செடி முளைக்குது, விதையை நம்ம எப்படி தயாரிக்கிறோம், எப்படியெல்லாம் நமக்கு தாவரங்கள் பயன் தருது அப்படின்னு குழந்தைங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதுக்காக நம்ம ஒரு பாட்டு பாடுவோமா? மண்ணை நம்பி ஏலேலோ விதை இருக்கு ஐலசா, விதை இருக்கு ஐலசா. விதையை நம்பி ஏலேலோ வேர் இருக்கு ஐலசா, வேர் இருக்கு ஐலசா. வேரை நம்பி ஏலேலோ தண்டு இருக்கு ஐலசா, தண்டு இருக்கு ஐலசா. தண்டை நம்பி ஏலேலோ கிளை இருக்கு ஐலசா, கிளை இருக்கு ஐலசா. கிளையை நம்பி ஏலேலோ இலை இருக்கு ஐலசா, இலை இருக்கு ஐலசா. இலையை நம்பி ஏலேலோ பூவிருக்கு ஐலசா, பூவிருக்கு ஐலசா. பூவை நம்பி ஏலேலோ பிஞ்சிருக்கு ஐலசா, பிஞ்சிருக்கு ஐலசா. பிஞ்சை நம்பி ஏலேலோ காயிருக்கு ஐலசா, காயிருக்கு ஐலசா. காயை நம்பி ஏலேலோ கனி இருக்கு ஐலசா, கனி இருக்கு ஐலசா. கனியை நம்பி ஏலேலோ நீ இருக்க ஐலசா, நீ இருக்க ஐலசா. உன்னை நம்பி ஏலேலோ நான் இருக்கேன் ஐலசா, நான் இருக்கேன் ஐலசா. ஐலசா, ஐலசா, ஐலசா. நன்றி.